சார் நான் நல்ல parotta போடுவேன் சார். எனக்கு சூப்பராக parotta தட்டி போட்டு மாவை பிசைஞ்சு பட்டையை கிளப்பி அட்டகாசமாக அப்படியே நீங்கள் அந்த parotta செய்கிறத பார்த்தாலே உங்களுக்கு பசி வர ஆரம்பிச்சிடும். உங்கள் நாக்கில் அப்படி ஜலம் ஊறும் சார். அந்த அளவுக்கு நான் parotta பட்டை கிளப்புவேன் சார் அப்படின்னு நீங்கள் ஒரு ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு அந்த தொழில் செய்யக்கூடிய தெரிஞ்சவராக இருந்தீங்கன்னா உடனே நீங்கள் கிளம்பி தாராளமாக வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். Nine seven nine triple zero eight double six zero eight zero five six five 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 one two nine. தமிழில் சொல்கிறேன், ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் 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 எட்டு ஆறு ஆறு பூஜ்ஜியம். இன்னொரு தம் இன்னொரு நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஐந்து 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 ஒன்று இரண்டு ஒன்பது. நோட் பண்ணிட்டீங்களா? கோவையில் coimbatore கிளம்பி வந்துடுங்க. சூப்பரான கிளைமேட், அற்புதமான இடம், அழகாக தங்குற வசதியெலாம் பண்ணி கொடுத்துருவாங்க. சாப்பாடு தங்குற வசதி என்ன விவரங்கள் எல்லாம் அவங்கள்ட்ட கேட்டுக்குங்க, சரிங்களா? பிரபல முன்னணி hotel, அங்கே தான் வந்து சூப்பரான ஒரு master தேவை. அதுவும் parotta master தான் வேணுங்கிறாங்க. நல்ல சேலரி கொடுத்துருவாங்க. தங்குமிடம் உணவும் இலவசம் கொடுத்துறாங்க. அவங்களே சொல்லிட்டாங்க, சாப்பாடு ஃப்ரீ, நல்லா சாப்பிடும் மகனே, நல்லா தூங்கி எந்திரி சந்தோஷமாக இரு, ஆனால் நல்ல parotta போடணும். சாப்பிட்டு பார்த்தாலே parotta வந்து சரி நீ செய்கிற ஆசை பண்ணுறதே வந்து செம்மையாக எல்லோரும் வாங்கி சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தரமாக ஆத்மாத்மா உண்மையாக அழகாக ஒர்க் ஒர்க் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ஏன்னா அந்த மாதிரி இந்த கலைநயம் படைத்த இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஆட்கள் இல்லைங்க. parotta சும்மா சமையல்காரர் தானே அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் ஒரு வெறும் வார்த்தைகள் அப்படிலாம் கிடையாது. நீ ஒரு தான் master, அதனால மாஸ்டர்னு சொல்கிறாங்க. மாஸ்டர்னா யார்? அந்த விஷயத்தில் அவன் மாஸ்டர்டா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அவன் parotta master. அது எல்லாத்துனாலையும் முடியாது பஸ்ஸு, எல்லாத்துனாலையும் parotta போடுறது முடியவே முடியாது. உங்களால் முடியும். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, வாங்க. எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த தொழிலாக இருந்தாலும் சரி தெய்வத்துக்கு சமம். செய்யும் தொழில் தெய்வம் சொல்கிறாங்க இல்லையா? நீ எந்த மதமாக இருந்தாலும் சரி, செய்யும் தொழில் தெய்வம். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை தொழிலாக நினைங்க. கண்டிப்பாக நல்ல சாப்பாடு இருக்குது, நல்ல இடம் இருக்குது, நல்ல சம்பளம் இருக்குது, நல்ல லைஃப் செட்டில் ஆகலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு நீங்கள் போகலாம், சரிங்களா? ஸோ coimbatore இல் பிரபல முன்னணி ஹோட்டலுக்கு உடனடியாக parotta மாஸ்டர்கள் தேவை. நல்ல சேலரி கொடுத்துறாங்க, தங்குமிடம் free. Nine seven nine triple zero eight double six zero eight zero five six triple five one two nine contact பண்ணிக்கங்க. ஃபோன் பண்ணி எங்கேருந்து வரணும், எப்படி வரணும், எப்படி ஜாயின் பண்ணணும் எல்லாம் கேட்டுக்குங்க. கேட்டிங்கன்னா லைஃபு சூப்பராக இருக்கும். parotta அழகான முறையில் நீங்கள் செய்ய தெரிந்தவர்களாக இருக்கும் பொழுது பத்து விரலும் உங்களுக்கு மூலதனம். அதனால் நீங்கள் பயமே இல்லை, சரிங்களா? ஸோ your the master, பெரிய வர போகிறீங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி தகவலாம் வரப்போகுது அப்படிங்கிறது உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக இலவசமாக வரணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. அத்தனை சப்ஸ்கிரைபர்களுக்கும் நிறைய வேலை வாய்ப்புகள்லாம் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க, புதுசு புதுசாக நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம சேனல் மூலமாக நிறைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்துட்டுருக்கு. ஸோ உங்களுடைய மொபைலில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா தவறாமல் செய்திகள் இடம்பெறும். கருத்துக்களை காம்பாஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.